வர்ஷினி நேற்று எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. வெளியில் போன பிறகு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா லவ் பாட்டு போட்டு அருண் போட்டோ வந்து வச்சுருக்காங்க. இதை பார்த்த அர்ச்சனா அவங்கள என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. அவரும் பார்த்தீங்கன்னா மிஸ் you your pretty அப்படின்ற மாதிரிலாம் வலிஞ்சிக்கிட்டு இருந்தார். இவங்களும் பார்த்தீங்கன்னா லவ் சாங்கை போட்டு பார்த்தீங்கன்னா மிஸ் you அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு பிரின்ஸிபல் வைஸ் பிரின்ஸிபல்னு போட்டு ஹார்டின்லாம் விட்டு வச்சுருக்காங்க. லவ் சாங்கையும் போட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தோன்னா அருணுக்கு வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வடிவேல் ஒரு படத்தில் வந்து கோவை சரளா ரெண்டு பேரும் தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அருணுக்கு நடக்கிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் வர்ஷினி வந்து வெளியில் போக தேவையே கிடையாது. ஏன்னா ஓட்டிங்கில் மேலே தான் இருந்தாங்க. ரயான், ஆர்ஜே ஆனந்தி, சாச்சனாக்கெல்லாம் மேலே தான் இருந்தாங்க. மகாராஜா பொண்ணை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காண்டி வர்ஷினியை வந்து பலிகாடாக்கிட்டாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க உள்ளே இருந்து ஒன்றுமே பண்ணல, போன வாரம் தான் கேமே ஆட ஆரம்பிச்சாங்க, இப்படி அமுச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வெளியில் போனது நல்லதுதான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வர்ஷினி வெளில போனது நல்லது தான். கூடவே சாச்சனாவும் சேர்ந்து போயிருந்தால் இன்னும் சூப்பராகவே இருந்திருக்கும். அதை காப்பாற்றினது தான் மக்களை காண்டாவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் ஆட்டம் சூடு பிடிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த பொம்மை டாஸ்க் வந்து நடக்க போகுது. நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கு கண்டிப்பாக எல்லாம் வேறு லெவலில் அடிச்சுக்கிட்டு பிச்சு நார போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு டாஸ்க்கையும் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டிங் போங் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அதனால் இந்த வாரம் இந்த டாஸ்க்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்து யார் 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 என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா அந்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா கலவரமான டாஸ்க்கு. உன்னை காப்பாற்றுறதோட உன் ஃப்ரெண்டை காப்பாற்றுறது தான் முக்கியம். யார் யாரை காப்பாற்ற போகிறாங்க, அடிச்சுக்கிட்டு உருள போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சாச்சனா அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க, ரஞ்சித் அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க, சிவகுமார் இருக்காப்ல. யார் வெளியில் போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விடுங்க.